கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாம் பார்க்குற வேத பகுதி என்னன்னா, வேத தலைப்பு எண்ணங்கள். அதாவது எண்ணங்கள்னால் நம்மளுடைய அறிவு. அதாவது நம்மளை நாமளே நம்பி நம்ம சுய பலத்தில் ஓடிக்கொண்டு இருப்பதற்கு பேர் தான் நம்மளுடைய அறிவு, எண்ணங்கள். நம்மளை நாமளே நம்பிக்கிட்டு இருக்கிறது. இப்போ இதில் வந்துட்டு நான் சொன்னேன், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம மனம் போன போக்குலெல்லாம் நம்ம போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னா தேவன்கிட்ட நாம் நெருங்கி வரவே முடியாது. தேவனுக்கு விரோதியாக இருக்கிறோம் நாம். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம மன ஓட்டத்துக்கு வாழ்க்கையில் ஓடிக்கிட்டு எல்லா காரியத்தையும் நம்ம இஷ்டத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா தேவனுடைய விரோதி நாம். அதுதான் மாம்சத்தின்படி சிந்திக்கிறவங்க மாம்சத்தின்படி செயல்படுறவங்க அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்படி இல்லாமல் தேவனுடைய ஒவ்வொரு காரியத்துலேயும் தேவனுடைய சித்தம் என்ன அப்படின்றத கேட்டு பொறுமையாக அந்த காரியத்தை செய்யும்போது, தேவ சித்தத்தின்படி அணுகும்போது அது வந்து நன்மையாகும், ஆசீர்வாதமாக இருக்கும் நமக்கு. வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் பதினேழாவது வசனம் சொல்லுது, உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் தான் நிலைத்திருப்பான் அப்படின்னு சொல்லுது. அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு செயலையும் நம்ம அறிவை கொண்டு நம்ம மனம் போன போக்கு வச்சு செய்யாமல் தேவனுடைய சித்தத்தை கேட்டு அதுக்கு காத்திருந்து அதுக்கான நேரம் வரும்போது அப்படி நாம் தேவ சித்தமா அப்படின்றத அறிந்து செய் செய்யும்போது தான் தேவனுக்கு பிரியமானவங்களாக நாம் இருக்க முடியும், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க முடியும் அப்படின்னு வேதம் சொல்லுது. அவருடைய சித்தத்தை கேட்டு அதன்படி செய்யணும். அடுத்ததாக ஒரு வசனம் இருக்குது, மார்க்கு மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் எனக்கு சகோதரியும் எனக்கு தாயுமாய் இருக்கிறான் என்றார். இப்போ அவர் சித்தத்தை கேட்டு அதை செய்கிறவங்க தான் சகோதரன், அவருக்கு சகோதரி, சொந்தம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சித்தத்தின்படி செய்யாமல் நம்ம இஷ்டத்தின்படி எல்லா காரியத்தையும் நம்ம மன ஓட்டத்தின்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தோம். மன ஓட்டம்னா நம்ம எண்ணங்கள், மனதில் ஓடுற எண்ணங்களின்படியே நாம் செய்கிறோம் அப்படின்னா அவருக்கு சொந்தம் நாம் இல்லை, நாம் அவருக்கு பகைஞராக இருக்கிறோம், அவருக்கு நாம் விரோதியாக இருக்கிறோம் கர்த்தருக்கு அப்படிங்கிறது தான் வேதம் சொல்லுது. அப்போ கர்த்தருக்கு சொந்தமாக இருக்கிறவங்க யாருன்னா தேவ சித்தத்தை கேட்டு செய்கிறவங்க தான். அப்போ எந்த ஒரு செயலையும் தேவனுடைய சித்தத்தின்படி செஞ்சோம் அப்படின்னா அவருக்கு நாம் சொந்தக்காரராக இருக்கிறோம். அவர் சித்தத்தை கேட்டு செய்யாமல் நம்ம இஷ்டத்துக்கு எல்லா காரியத்தையும் செய்கிறோம் அப்படின்னா அவருக்கு பயங்கராக இருக்கிறோம், நம்ம அவருக்கு கர்த்தருக்கு விரோதியாக நாம் இருக்கிறோம்னு அர்த்தம். அப்போ இப்போ நாம் இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்படி தேவ சித்தத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம மனதை நம்ம முதல்ல கவனிக்கணும். அதாவது அமைதியாக உக்காரணும். கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் அமைதியாக ஃபஸ்ட்டு உக்காரணும். அமைதியாக உட்காரும்போது நம்ம கர்த்தரை மௌனமாக தியானம் பண்ணுங்க, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்க, கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. அப்போ நமக்கு அது வேணும் இது வேணும் எதுவுமே கேட்க வேணாம். எல்லாமே நமக்கு என்னது தேவைன்னு அவர் அறிஞ்சிருக்கிறாரு. அமைதியாக கர்த்தரை நினச்சிக்கிட்டு கர்த்தரோட நினைப்பில் உட்காருங்க ஒரு அரை மணி நேரம். அப்படி உட்காரும்போது, மௌனமாக இருக்கும்போது, அமைதியாக இருக்கும்போது உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் கவனிக்கலாம். அப்படி நீங்கள் கவனிக்கும்போது தான் உங்கள் மாம்சத்திலேருந்து என்ன எண்ணங்கள் வருது, கர்த்தருடைய சித்தம் என்ன அப்படிங்கிற ஒரு புரிதலே உண்டாகும். அப்போ தான் உங்களுக்கு தெரியுமே. அது வரைக்கும் நீங்கள் உங்கள் இஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதே தெரியாது. உங் மௌனமாக அமர்ந்து நீங்கள் உங்களை நீங்கள் கவனிக்கும்போது மட்டும்தான் உங்கள் மனம் எப்படி இயங்குது, உங்கள் மனதில் என்ன எண்ணங்கள் ஓடுது, மாம்சம் சம்பந்தமான எண்ணங்கள் ஓடுதா, அந்த எண்ணங்களை நீங்கள் எடுத்து புசிக்கிறீங்களா, அந்த எண்ணங்களின்படி நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை ஆவிக்குரிய சிந்தை ஓடுதா, ஆவியின்படி நீங்கள் செயல்படுறீங்களா, தேவ சித்தத்தின்படி ஒவ்வொரு செயலையும் செய்கிறீங்களா அப்படிங்கிறதே தெரியும். அப்போ கவனிக்கும்போது அமைதியாக உட்காந்து தேவனுடைய நினைப்பில் இருக்கும்போது மட்டும்தான் இது வந்து புரி இந்த புரிதலே உங்களுக்கு உண்டாகும்.
அப்போ தான் தேவ சித்தம் என்னங்கிறதே உங்களுக்கு தெரிய வரும். அதன்படி தேவனுக்கும் நமக்கும் பிரிவினை உண்டாக்குறதே பாவங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு வேதத்தில். பாவம்னா நம்மளோட எண்ணம், நம்ம இஷ்டப்படி நம்ம மனம் போன போக்கில் நாம் இயங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் பாவம். நம்ம எண்ணங்கள் படி இயங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் பாவம். அப்போ அந்த பா எண்ணங்களின் பின்னால் ஓடாமல் அமைதியாக உட்காரும்போது தேவ சித்தம் என்னங்கிறது நமக்கு தெரியும். தேவ நினைப்பில் நாம் இருக்கும்போது நமக்கு ஒரு புரிதல் உண்டாகும். கதை கர்த்தரே வெளிப்படுத்துவார். கர்த்தரோட சித்தம் என்னங்கிறத அவ அவர் பாதத்தில் நாம் அமரும்போது தான் வெளிப்படுத்துவார். நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு புரிதலும் நமக்கு தெரியாது. அதாவது எதை பற்றியும் நமக்கு புரியாது, எதை பற்றியும் நமக்கு தெரியாது. அப்போ தேவ பா.